ஆமென். கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற ஆண்டு நீங்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கு சரியா ஆண்டவர் மகிழ்ச்சியாக்குவார். இதுவரைக்கும் பட்ட பிரயாசத்தை கர்த்தர் திரும்ப தருவார். ஹல்லேலூயா. இவ்வளவு பிரயாசப்பட்டு, இவ்வளவு முயற்சி எடுத்து, இவ்வளவு உழைச்சு எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க முடியலையே, ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியலையே, ஒரு உயர்வை பார்க்க முடியலையே, நான் செஞ்சதுக்கெல்லாம் ஒரு ரிவார்டு கூட எனக்கு கிடைக்கலையே. ஆனா ஆண்டவர் இன்றைக்கு கிருபையாய் வாக்கு கொடுக்கிறாரு. இல்ல, இந்த மூன்று ஊழியத்தையும் கர்த்தர் கிருபையாய் செய்ய போறாரு. சொல்லுங்க பார்க்கலாம். இதுவரை இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய கர்த்தர் உங்களுக்கு ஒரு வெகுமதி கொடுக்கப்பட போகுது. பிரதர், ஒரு வெகுமதியை கர்த்தர் தரப்போறாரு. நீங்க வடிச்ச கண்ணீருக்கு ஒரு வெகுமதியை தரப்போறாரு. நீங்க போட்ட முழங்காலுக்கு ஒரு வெகுமதியை கர்த்தர் தரப்போறாரு. நீங்க பட்ட பிரயாசத்திற்கு வெகுமதியை தரப்போறாரு. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நீ என்னுடைய நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. கர்த்தர் பரிசு கொடுக்கிற காலம் வந்துருச்சு. கர்த்தர் பரிசு கொடுக்கிற காலம் வந்துருச்சு. இந்த ஹண்ட்ரட் டேஸ் முடிச்சதற்கு பிறகு உங்களுக்கு ஒரு பரிசளிப்பு விழா நடக்கும். உங்களுக்கு ஒரு பரிசளிப்பு விழா நடக்கும். அதுல இதுவரைக்கும் நீங்க செஞ்ச எல்லாவற்றையும் கர்த்தர் கணக்கு பார்த்து, கர்த்தர் கணக்கு பார்த்து கிருபையாய் கர்த்தர் நடத்துவார். நம்பர் டூ, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார்.